Biscuit பிடிக்காத குட்டி பிள்ளைங்களே இருக்க முடியாது. ஹைட் அண்ட் சீக் பிஸ்கெட் பார்க்குறோம். அறுபது கிராம் பட்டரை லேசாக மெல்ட் பண்ணிக்கோங்க. அதில் எண்பது கிராம் சுகரை அப்படியேவும் பவுட்ரு பண்ணாமல் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் பீட் பண்ணிக்கோங்க. விஸ்க் வச்சு ஒரு முப்பது எம்எல்லேருந்து நாற்பது எம்எல் பால் பிடிக்கும். மொதல் முப்பது எம்எல் போடுங்க. போட்டு கிண்டி வச்சுக்கோங்க. கொக்கோ பவுட்ரு ரெண்டு ஸ்பூனு, பெரிய ஸ்பூன் தான், டேபிள் ஸ்பூனு. எல்லாத்தையும் போட்டு விஸ்க் வச்சே கலக்குங்க. நல்லா கலக்கி ஒன்று சேர்ந்து வந்ததுக்கப்புறம் இதில் பேக்கிங் பவுட்ரு அரை ஸ்பூன், பேக்கிங் சோடா கால் ஸ்பூன். இதை ஜலிச்சு கூட போட்டுக்கலாம் நம்ம மைதா மாவோட சேர்ந்து. பிஞ்சு சால்ட்டு மூணையும் ஸ்ட்ரெயினரில் வச்சு ஜலிச்சு போட்டுக்கோங்க. இப்போ முக்கால் கப்பு மைதா மாவு போட போகிறோம். வெண்ணிலா எசன்ஸ் ஃப்ளேவருக்காக போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட என்ன எசன்ஸ் இருந்தாலும் போடுங்க, இல்லைன்னா ஏலக்காயை கூட தட்டி போட்டிருங்க. மைதா இப்போ போட்டிருக்கோம். மைதாவோட போடுறதுக்கு முன்னாடியே பேக்கிங் பவுடர் சோடா போட்டோம். அதை இதோடு சேர்ந்து கலந்து சலிச்சு போட்டோம்னாக்கா ஈவனாக கலக்கும். நான் ஏற்கனவே நான் நல்லா கலந்ததுனால அப்படி போட்டிருக்கேன் நான். இது கையில் ஒட்டாமல் மாவு வருது. இது கரெக்டான பதம். பட்டர்லாம் கரெக்டாக இருக்கிறனால கொஞ்சம் கூட கையில் ஒட்டலை. அப்படியே சமப்படுத்திக்கிடுவோம். பட்டர் பேப்பரில் போட்டு சமப்படுத்தினா நல்ல இதாக வந்துடும். நீங்கள் மேலே ஒரு பேப்பர் வச்சு சப்பாத்தி தேய்க்கிறத வச்சு கூட ஈவனாக போட்டுக்கோங்க. சமப்படுத்திடுங்க. ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் ட்ரிம் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துட்டு அப்படியேவும் ஸ்கொயர் ஷேப் வரவும் சாக்கோ சிப்ஸு மேலே அப்படியேவும் அங்கங்கே வர்ற மாதிரி நல்லா பதிச்சு விட்டு இது பண்ணிக்கோங்க. இது பண்ண பிறகு நம்ம ஏதோ ஒரு ஸ்டிக்கு, ஏதாவது ஒரு வடை திருப்புற கம்பி அப்படி எதையாவது வச்சு நெட்டுக்கு கோடு போட்டுக்கோங்க. இல்லைன்னா கத்தியில் கூட நைஸாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த ஹைட் அண்ட் சீக் ஸ்ட்ரக்சர் வரும். நல்ல ஷார்ப்பான நைஃப் வச்சு சதுர சதுரமாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதை அப்படியே குக்கரில் வைக்கணுனாலும் வைக்கலாம். ப்ரீ ஹீட் பத்து நிமிஷம் பண்ணிவிட்டு இருபது நிமிஷம் வைக்கலாம். நான் ஒன் எயிட்டி டிகிரியில் பதினஞ்சு நிமிஷம் வச்சு எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் தள்ளி தள்ளி வைக்கணும். மொத்தமாக வச்சோம்னாக்கும் ஒட்டிக்கிறோம். மிச்சம் இருக்கிறத ரவுண்ட் ஷேப்பில் வச்சுருக்கிறேன். நல்ல புஸ் புஸ்ஸுன்னு வருது. அப்படியே சாஃப்டாக இருக்குது. சாப்பிட நல்லா இருக்குது. வாயில் வச்சோன்னே கரையுது.